Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is video number 6 under the heading Learn Adjectives. Learn Adjectives. அதாவது பண்பு சொற்கள் கற்றல் என்ற தலைப்பில் ஆறாவது வீடியோவாகும் இது. In this video we are going to learn some adjectives about Chennai city. Chennai மாநகரை பற்றிய சில பண்பு சொற்களை நாம் இந்த வீடியோ பதிவில் கற்றுக்கொள்ளப் போகிறோம். The title of the video is Chennai, Chennai city. Please come, let us start the practice. Number 1, Chennai is a big city. Chennai is a big city. Chennai ஒரு பெரிய நகரம். Number 2, it is a capital city. அது ஒரு தலைநகரம். கேபிட்டல் அந்த வேர்டினுடைய சிலபிள் உட்கூறுகள் என்ன? கே பி அப்புறம் டல், கேபிட்டல். சென்னை ஒரு தலைநகரம். நம்பர் 3 பாருங்க. It is an industrial, INDUSTRIAL. It is an industrial city. அது ஒரு எந்திர தொழில் உள்ள நகரம். எந்திர தொழில் என்றால் கார் தயாரிக்கும் தொழில், பஸ் தயாரிக்கும் தொழில், இன்னும் கனரக எந்திரங்கள் தயாரிக்கும் தொழில் நிறைந்த நகரம். It is an industrial city. Industrial. Okay. Number 4 பாருங்க. Chennai is a coastal city. Coastal, coast இருக்குது. கோஸ்ட்னா கடற்கரை. அப்போ கடற்கரை உள்ள அப்படிங்கிற அந்த அட்ஜெக்டிவ் என்ன பாருங்க, கோஸ்டல். பிராக்கெட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்க, கோஸ்ட் அப்புறம் ஏஎல், அதை சேர்த்து கோஸ்டல். அதாவது தமிழில் பாருங்க, சென்னை ஒரு கடற்கரை நகரம். அதாவது கடல் சார்ந்த, கடற்கரை மீது, கடற்கரை அருகே உள்ள நகரம். ஓகே. நம்பர் 5 பாருங்க. It is a Populous city. Populous, P O P U L O U S. It is a populous city. அது ஒரு மக்கள் நிறைந்த நகரம். ஏராளமாக மக்கள் இருக்காங்க. ஏறத்தாழ 1 கோடி மக்கள் சென்னை நகரம் மற்றும் அதனுடைய சுற்றுப்புறங்களில் இருக்கிறார்கள். Okay, populous. Okay, number 6 பாருங்க. It is a polluted city. Polluted அதாவது மாசு. மாசுன்னா என்ன அர்த்தம்? தூசு, துப்பு, அழுக்கு, சுத்தமான காற்றெல்லாம் இருக்காது. அதிகமாக அசுத்தமான காற்று, எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், இது போன்ற ஒரு நகரம்தான் பொல்யூட்டட் சிட்டி என்று சொல்வோம். பொல்யூட்டட் சிலபிள் என்ன? பிஓ போ எல்எல்யூ லூ, அப்புறம் டெட், பொல்யூட்டட். ஓகே, நம்பர் 7 பாருங்க. It is a dirty city. டர்ட்னா தூசு, அழுக்கு. டர்ட்டினா அழுக்கு நிறைந்த, மாசு நிறைந்த. It is a dirty city. அது ஒரு அசுத்தமான நகரம். நம்பர் 8 பாருங்க. It is a commercial city. Commercial, C O M M E R C I A L. It is a commercial city. கமர்ஷியல்னா வாணிபம், வியாபாரம். மக்கள் ஏராளமான பொருள்களை அங்கே கொண்டு வந்து வியாபாரம் செய்வார்கள். அந்த ஊரில் அவ்வளோ பெரிய வியாபாரம் செய்பவர்கள் இருக்காங்க. பலவிதமான வியாபாரங்கள், வாணிபம். It is a commercial city. சரி, லாஸ்ட்டாக பாருங்கள். அதனால் பெரிய நகரம், பிக் சிட்டி, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் சிட்டி, அப்புறம் கமர்ஷியல் சிட்டி. இதனால் அந்த நகரம் ஒரு முக்கியமான நகரம் நம்முடைய இந்திய நாட்டில். ஸோ ஆகவே Chennai is an important city in India. An important city, ஒரு முக்கியமான நகரம் எந்த நாட்டில்? இன் இந்தியா என்று சொல்ல வேண்டும். அந்த இம்பார்ட்டண்ட் சிலபிள் பாருங்க, இம் பார் அப்புறம் டிஏஎன்டி. ஆகவே சென்னை ஒரு முக்கியமான நகரம் இந்தியாவில். ஆகவே சென்னை ஒரு முக்கியமான நகரம் எந்த நாட்டில்? இந்திய நாட்டில். Okay, my dear English learners, that ends this video lesson. Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye.